அசுவ பூஜைன்னு சொல்லக்கூடிய குதிரை பூஜை தற்பொழுது தொடங்கி நடைபெறப் போகிறது. ஓம் ஆதார சக்தி போற்றி, ஓம் ஆமை இருக்கை போற்றி, ஓம் அரவு இருக்கை போற்றி, ஓம் சிம்ம இருக்கை போற்றி, ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் தாமரை இருக்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் என்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய். திருப்பெருந்துறையுறை சிவனே யாவையும் கடந்த இன்பமே உடைய அன்பே. கான் வானவர்க்கு மேலானான் கான் வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கு மானைந்து மாடினான் கான் ஐயன்கான் கையில் அழலேந்தி யாடும் காணவன் கான் காணவனுக்கு செய்தான் கான் கருதுவார் தேர்த்து கமலத்தூரும் தேனவனவன் கான் சிவபுரத்தையாம் செல்வன் தானே. தளம்பு ஒடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் நலந்தேங்களும் உன்னை மறந்தறியேன் உன்னாம் என்னாவில் மறந்தறியேன் உளந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலல்லூரு சூளை தவிர்த்தருள அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஓ சோதியே சுடரே சுடரொளி விளக்கே சுருகுலற்பனை முளை மடந்தே பாதியே பரடே பால் கொள்வென் நேற்றா பங்கையத்தயனுமாலறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீராதியே அடியே ஆதரித்தழைத்தாளதந்துவே என்று அருளாயே. ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீடி அருமர திறத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடம் நடஞ்செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி பொற்புடம் நடஞ்செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றிவோம். எல்லாம் சிவன நின்றாய் போற்றி, எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி, கொல்லார் மழுவாட்படையாய் போற்றி, கொல்லும் கோற்றென்று உரித்தாய் போற்றி, கல்லா.